விஜயுடன் கூட்டணி பிரியங்கா காந்தி போட்ட ஒரே ஒரு நிபந்தனை, நீங்க அதை செய்ய வேண்டும், நாங்க பார்த்துக்கிறோம், ஓகே சொன்ன விஜய். இரண்டு வகையாக பிரிக்கப்படும் தேர்தல் பிரச்சாரம். தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் காங்கிரஸ் இடையே புதிய கூட்டணி துளிர்விட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு மற்றும் ஆட்சி பகிர்வு தொடர்பாக தொடர்ந்து புகைச்சல் நிலவி வரும் சூழலில் காங்கிரஸ் மேலிடம் விஜயுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பிரியங்கா காந்தி இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டு விஜய்க்கு ஒரு முக்கியமான நிபந்தனையை விதித்துள்ளதாகவும் அதற்கு விஜய் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. பிரியங்கா காந்தி விதித்த அந்த ஒரே ஒரு நிபந்தனை தேசிய அளவிலான பாஜக எதிர்ப்பு மற்றும் சித்தாந்த ரீதியான பிரச்சாரத்தை மட்டுமே காங்கிரஸ் முன்வைக்கும் எனவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் திமுகவுடன் பல ஆண்டுகள் கூட்டணி இருந்துவிட்டு திமுக அரசை விமர்சித்தால் மக்களுக்கு நெருடல் ஏற்படும் என்பதால் திமுகவை பட்டும் படாமல் மட்டும் பிரச்சாரத்தில் விமர்சிப்போம், எங்கள் குறி அதிமுக பாஜகவை மட்டுமே என கூறியுள்ளதாகவும் தெரிகிறது. அதே சமயம் தமிழகத்தில் திமுகவை எதிர்கொள்ளும் முழு பொறுப்பையும் வியூகங்களையும் விஜயிடமே விட்டுவிட காங்கிரஸ் முடிவு செய்துள்ளது. தமிழக அரசியல் விவகாரங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், தேசிய அளவிலான விவகாரங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்ற புரிந்துணர்வின் அடிப்படையில் இந்த கூட்டணி அமைய வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்த கூட்டணி பிரச்சார வியூகம் மிகவும் நுணுக்கமாகவும் திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்தல் பிரச்சாரம் இரண்டு வெவ்வேறு கோணங்களில் பிரிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி தனது பிரச்சாரத்தை மத்திய அரசின் தோல்விகள், மதச்சார்பின்மை மற்றும் தேசிய நலன் ஆகியவற்றை முன்னிறுத்தி மேற்கொள்ளும். அதே நேரத்தில் விஜய் தனது பிரச்சாரத்தை மாநில சுயாட்சி, ஊழல் எதிர்ப்பு மற்றும் திராவிட மாடல் அரசின் மீதான விமர்சனங்களை மையமாக வைத்து முன்னெடுப்பார். இதன் மூலம் இரு கட்சிகளும் வெவ்வேறு தரப்பு வாக்காளர்களை தன்பால் ஈர்க்க முடியும் என பிரியங்கா காந்தி கணக்கு போடுகிறார். பிரியங்கா காந்தியின் இந்த வியூகம் திமுகவின் திராவிட மாடல் மற்றும் பாஜகவின் தேசிய மாடல் ஆகிய இரண்டிற்கும் மாற்றாக ஒரு புதிய அம்சத்தை முன்வைப்பதாக இருக்கும். விஜயின் இளைய தலைமுறை வாக்கு வங்கியை பயன்படுத்தி காங்கிரசின் பலவீனமான இடங்களை சரி செய்யவும், அதே நேரத்தில் விஜய்க்கு ஒரு தேசிய கட்சியின் அங்கீகாரத்தை தரவும் கூட்டணி உதவும். இந்த புதிய பிரச்சார முறையானது பழைய பாணியிலான அரசியல் மேடை பேச்சுவார்த்தைகளை தாண்டி நவீன தொழில்நுட்பம் மற்றும் இளைஞர்களை கவரும் வகையில் வடிவமைக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. விஜயை பொறுத்தவரை அவர் தனது அரசியல் பயணத்தில் ஒரு தேசிய கட்சியின் ஆதரவை மிக முக்கியமாக கருதுகிறார். பிரியங்கா காந்தியின் இந்த நிபந்தனை அவருக்கு ஒரு வகையில் சுமையை குறைப்பதாகவே அமையும். ஏனெனில் தேசிய அளவிலான சிக்கல்களை சிக்கிக்கொள்ளாமல் தனது முழு கவனத்தையும் தமிழக அரசியலிலும் திமுகவை வீழ்த்துவதையும் அவர் செலுத்த முடியும். நாங்கள் உங்களுக்காக டெல்லியில் போராடுகிறோம், நீங்கள் எங்களுக்காக தமிழகத்தில் களமாடுங்கள் என்று பிரியங்காவின் வார்த்தைகள் விஜய்க்கு மிகுந்த நம்பிக்கையை தந்துள்ளதாக தெரிகிறது. விரைவில் பிரியங்கா காந்தி தமிழகம் வரவுள்ள நிலையில் விஜயுடனான சந்திப்பு மற்றும் அதிகாரப்பூர்வ கூட்டணி அறிவிப்பு குறித்து எதிர்பார்ப்பு எகிறியுள்ளது. ஒருவேளை இந்த கூட்டணி உறுதியானால் அது தமிழகத்தில் கடந்த 50 ஆண்டுகளாக நீடித்து வரும் திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அமையும். விஜயுடன் தனிப்பட்ட செல்வாக்கும் காங்கிரசின் பாரம்பரிய வாக்குகளும் இணைந்து 2026 தேர்தலில் ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.